ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறது என்னன்னா, சிலரிடம் பணம் அதிர்ஷ்டத்தால் வருது, சிலரிடம் புத்திசாலித்தனத்தால் வருது, சிலரிடம் கடின உழைத்து உழைத்தாலும் ஆனால் பணம் தங்குவதே இல்லை. ஏன் இப்படி பல கேள்விகளுடன் நாரத முனிவர் எம்பெருமான் விஷ்ணுவை சந்திக்க ஸ்ரீவைகுண்டம் சென்று அவரிடம் கேட்கிறார். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதே, ஏன் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவர்களும் சமமாக தான் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் செல்வ செழிப்பு சேர வேண்டும், ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று கேள்விகளை எழுப்பினார். அதுக்கு மகாவிஷ்ணு அவரிடம் ஒரு சில கதைகளை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு பெரிய வைர வியாபாரி ஒருவர் பயங்கர செல்வ செழிப்போடு இருந்தார். அவர் எங்கு சென்று வணிகம் செய்தாலும் பல மடங்கு லாபத்தை கொட்டி குமித்தார். இப்படி அவர் வீட்டில் செல்வங்கள் நிறைந்து கொண்டே இருந்தது. ஆனால் சில காலங்கள் கழித்து அவரிடம் எல்லா செல்வமும் போய்விட்டது. அவர் வீட்டில் அமைதி இல்லை. அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு வனப்பகுதியை தேடி சென்று விட்டார். சென்றவர் எங்கு சென்றாலும் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. ஒரு மரத்தடியில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு மா முனிவர் ஒருவர் வந்தார். அவர் இவரை பார்த்தார். பார்த்து ஒரு சமயம் அவரை பார்த்து நின்னவுடன் இவர் அவருக்கு எழுந்து வணக்கம் சொன்னார். அப்பொழுது இவர் யார் என்ன என்று கேட்க அவர் விளக்கத்தை கூறினார். மா முனிவரிடம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் இந்த வைர வியாபாரி சொல்கிறார். அப்பொழுது அவர், உனது வீட்டில் மாற்றங்கள் உண்டானது, அதனால் உன்னிடம் செல்வங்கள் சென்றுவிட்டது. இதற்கு முன்னால் உன் வீட்டில் அமைதி நிலவியது, சுத்தபத்தமாக இருந்தது. மகாலட்சுமியை தினமும் நீ வணங்கிவிட்டு தான் வியாபாரத்துக்கு செல்வா. உன் மனைவியும் அப்படித்தான் இருந்தாள். ஆனால் உனக்கு அளவுக்கு அதிகமாக செல்வம் சேர்ந்தவுடன் நீ எல்லாத்தையும் விட்டுவிட்டாய். அதனால்தான் மகாலட்சுமி உன் வீட்டை விட்டு சென்று விட்டாள் என்று சொல்லி அவர் அவருக்கு சில அறிவுரைகளை கூறி, மீண்டும் நீ பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் நீ இதற்கு முன்பு எப்படி இருந்தையோ அதை செய்து கொள். அப்பனால்தான் உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். முதலாவது, நீயும் உன் மனைவியும் காலை 4 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் மகாலட்சுமியை வழிபடு. எனது வீட்டுக்கு நீ வர வேண்டும், வாசம் செய்ய வேண்டும் என்று மகாலட்சுமியை கூப்பிடுங்கள், அவர் வருவார். வீடை சுத்தபத்தமாக வைத்துக்கொள், வீடு என்றும் நறுமணமாக இருக்க வேண்டும் என்று பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட இந்த வைர வியாபாரி மீண்டும் தன் வீட்டுக்கு சென்றான். மனைவியை சமாதானம் செய்தான். சண்டை சச்சரவு இனி வேண்டாம், நம் வீட்டில் சண்டை சச்சரவு அதிகம் இருந்ததினால்தான் மகாலட்சுமி நம் வீட்டை விட்டு சென்று விட்டாள்.
நம் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும், நம் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், நம்மை நாம் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று பல விஷயங்களை அறிவுரைப்படுத்தினான். காலையில் 4 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் மகாலட்சுமியை கணவன் மனைவி இருவரும் குளித்துவிட்டு மகாலட்சுமியை வணங்கி, நாங்கள் செய்த தவறை மன்னித்து விடுங்கள் மகாலட்சுமி, மீண்டும் எங்கள் வீட்டுக்கு வாசம் செய்ய வாருங்கள் என்று அவரை கைகூப்பிட்டு வணங்கினார்கள். மீண்டும் மகாலட்சுமி அவர்கள் வீட்டுக்கு வந்தால் வைர வியாபாரி மீண்டும் பழைய நிலைமைக்கே திரும்பினான். அதைத்தான் மகாவிஷ்ணு இவரிடம் சொல்லியிருக்கிறார். நாரத முனிவர் அதை கேட்டுவிட்டு, ஓ, இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கிறதா என்று சொல்லிவிட்டு, எல்லோரும் தன்னையும் தன் வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும், தனக்கு இருக்கிறதோ இல்லையோ மற்றவருக்கு உதவ வேண்டும், உங்களால் முடிந்ததை உதவி செய்யுங்கள் என்று பல நன்மைகள், அதாவது மக்களுக்கு நன்மை செய்த எவன் ஒருவன் இறங்கி வருகிறானோ அவன் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வார். தினமும் காலையில் எழுந்து குளித்து விளக்கேற்றி மகாலட்சுமியை வணங்கினால் செல்ல செழிப்பு வீட்டில் நிறைந்திருக்கும். நம் வீட்டில் செல்வம் நிறைய வேண்டும் என்றால் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய சில விஷயங்கள். நம் தினமும் காலையில் வெகு விரைவாக எந்திரித்து குளித்துவிட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வணங்க வேண்டும். வீடை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அசுத்தம் வீட்டில் இருக்கக்கூடாது. இப்படி நமக்குள் சில மாற்றங்களை செய்தால் நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். வாசனையுடன் நம் வீடு எப்போதும் இருக்க வேண்டும். எல்லோரும் இந்த விஷயத்தை கடைப்பிடிங்கள். எல்லாருக்கும் செல்வம் நிறைந்து வரும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன்.